தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். ஔவை குரலில் ஔவையார் நமக்கு என்ன உபதேசங்கள் செய்திருக்கிறார் என்று பாருங்கள். அருளினால் அன்றி அகத்தறிவு இல்லை, அறிவினால் மலம் அறுக்கலாம். பிரம்மத்தின் அருளின்றி அகத்தறிவு உள்ளொளி இல்லை. உள்ளொளி தோன்றினால் பிறவி பிணி அகலும். சிந்தை நூல் நின்ற சிவனருள் பெற்றாக்கால் பந்தமாம் பாசம் அறும். மனதால் பிரம்மத்தை பற்றி நின்றால் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள பாசம் பந்தம் அற்றுப்போகும் என்று ஔவையார் கூறுகிறார். ராப்பகல் இன்றி இரு சுடர் சந்திக்கில் பராபரத்தோடு ஒன்றுமாம். குறள் 118. சூரியகலை சந்திரகலை இணைந்து சுழுமுனை சுவாசத்தை சிந்தித்து அதில் சுவாசம் செய்தால் பரத்தோடு பிரம்மத்தோடு இணையலாம் என்று கூறுகிறார். சத்தியம் சந்தியாம் சந்தியாம் சந்திரனை செங்கதிரோன் ஊடுருவ முக்திக்கு மூலமது என்று குறள் 13இல் கூறுகிறார். சக்தியாகிய சந்திரகலை சிவமாகிய சூரியகலையும் இணைந்து சுழுமுனை சுவாசம் வரும். அதுவே முக்திக்கு வழியாகும். இரண்டும் இணைந்து விட்டால் இரண்டு நாடிகளும் இணைய வேண்டும். இரண்டு நாடிகளும் இணைந்தால் சூரியகலையில் சந்திரகலையும் இரண்டும் சந்தித்தால் சுழுமுனை சுவாசம் வரும். தனுவோடு தோன்றும் தான் எல்லாமாகி அணுவாகி நிற்கும் அது. குறள் 145. உடலோடு தோன்றும் சூட்சும தேகத்தில் பிராண அணுவாய் அணுக்குள் ஒளியாய் உள்ளான் இறைவன். அதையே ஜோதி என்று வள்ளலார். அந்த ஒளியை நீ புருவத்தில் காண வேண்டும். உள்ளிருக்கும் அணுவின் பெயர்தான் முகுளம். யாருக்கும் அது தெரிய வேண்டும். வாக்கும் கருத்தும் மயக்கும் சமயங்கள் ஆக்கிய நூலிலும் இல்லை. உண்மை பொருளும் உண்மை கருத்தும் சமயங்கள் ஆற்றிய நூலில் இல்லை. ஞானத்தை குருவால் மட்டுமே கூற முடியும். தன்னை அறியும் அறிவு தனைப்பெறில் பின்ன பிறப்பில்லை வீடு. குறள் 171. தன்னை அறியும் அறிவை ஒளி தேகத்தை பெற்றபின் இனி பிறப்பு இல்லையே. இந்த உடல் நாம் இல்லை என்று அறிந்து தன்னை வளர்த்து அந்த ஒளி உடலை பெற வேண்டும். உடம்பு இரண்டு கெட்டால் உருபயன் ஒன்றுண்டு திடம்பட ஈசன் திற. குறள் 176. அதாவது இரண்டு உடம்பு கெட வேண்டும் என்று கூறுகிறார். கெட்டால் என்றால் செயல்படாமல் இருப்பது. மிஷின் ஓடவில்லை, கெட்டுவிட்டது என்று கூறுகிறோம் அல்லவா? அதுபோல அன்னதேகம் மனோதேகம் இரண்டும் செயல்படாமல் இருந்தால் அதன் பயன் தான் வடிவில் நமக்கு கிடைக்கும். ஈசன் வடிவம் பிரம்மஸ்வரூபம் கிடைக்கும். மண்ணில் பிறந்த உயிர்களுக்கெல்லாம் தானாகி விண்ணையே ஆகும் சிவம். மண்ணில் பிறந்த உயிர்களெல்லாம் ஒளியாக இருந்து அதையெல்லாம் வைத்துதான் ஒருவன் மட்டும் உலகெல்லாம் இருக்கிறான் இறைவன். இங்கு அவன் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்று கூறுகிறார். நல்ல நல்லன நூல் கற்கினும் காண்பரிதே எல்லையில்லா சிவம். ஞான நூல்கள் பல கற்றாலும் பரம்பொருளாகிய சிவத்தை பிரம்மத்தோடு கலக்காமல் காண்பது அரிது. காண கிடைக்காத மாட்டான், காண கிடைக்க மாட்டான். ஒன்றில் ஒன்றாத மனம் உடையார் உடல் என்றும் ஒன்றாது சிவம். ஒன்றாக இருக்கும் பிரம்மத்தோடு மனம் ஒன்றிவிட்டால் ஒளி உடல் கிடையாது. ஒளி உடல் கிடைக்காமல் சிவத்தோடு சேர முடியாது. உடல் பிரம்மத்தோடு கலக்காது. அன்னதேகம். தூரியம் கடந்த சுடரொளியை கண்டால் மரணம் பிறப்பில்லை வீடு. புருவத்தில் ஒளியை கண்டபின் ஒளி உடல் கிடைத்த பிறப்பு மரணம் இல்லா நிலை கிடைக்கும். தோன்றாத தூய ஒளி தோன்றியதால் உன்னை தோன்றாமல் காப்பது அறிவு. அவ்வை குறளை நீங்கள் நன்றாக பாருங்கள். அதில்தான் அவர்கள் நல்ல உண்மைகளை எல்லாம் கூறுகிறார். அந்த உண்மையை நீங்கள் யாரும் இன்னும் பார்க்கவில்லை. எவருக்கும் தோன்றாத தூய ஒளி உன் புருவத்தில் தோன்றினால் மீண்டும் உன்னைக்கு பிறவி எடுக்க தோன்றாமல் செய்துவிடும். சுரப்பது அறிவு. ஒளி உடல்தான் அறிவு. கரையற்ற செல்வத்தை காணும் காலத்தில் உரையற்று இருப்பது உணர்வு. குறள் 222. குறையற்ற செல்வம் என்றால் இறையருளை பெறுவதுதான் செல்வம் என்று கூறுகிறார். நாம் நினைப்பது போல் பணம் காசு அல்ல. அந்த இறையருளை பெற்றால் பிறகு எதையும் பேச தோன்றாது. ஞானிகள் பிறகு பேசாமல் இருப்பது அதனால்தான். கரையற்ற செல்வம் என்றால் எல்லையில்லா பிரம்மம் என்று பொருள். பிரம்மத்திற்கு எல்லையே இல்லையே. நபி அகத்தே நலனும் நோக்கிடில் சாவது இல்லை உடம்பு. நபியிலிருந்து தோன்றும் சுழுமுனை நாடியை நோக்கி தவம் செய்து அதை உற்று பார்க்கும் நிலை அடைந்தால் இறப்பு இல்லாத உடல் கிடைக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.